ஒரு பொய் கணக்கு சொல்லுவாங்க.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை இருவரும் கூட்டி இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த மாதிரிதான் இன்னைக்கு அந்த டிடிவி தினகரனுக்கு உங்களுக்காக உழைத்திட உங்களுக்காக ஊழியம் செய்கிறேன்.
இதோ வந்து கொண்டிருக்கின்றார் எளிமையான வேட்பாளர் அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள்.
ஒரு நல்லவருக்கு, படித்தவருக்கு, பண்புள்ளவருக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடி வந்து பணியாற்றக்கூடிய
மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை பரிசு பெட்டகம் சின்னத்திலே அளிக்குமாறு தாழ்மையோடு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் அருமையண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள். இதோ வந்து கொண்டிருக்கின்றார் அருமையண்ணன் மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை பரிசு பெட்டகம் சின்னத்திலே அளியுங்கள் என்று கூறி
அவர்களுக்கு
நம்முடைய அருமை அண்ணன் ஆதரவு பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொகுதி மக்கள் கோரிக்கைக்கு நாங்கள் பங்காற்றிட அமமுக S D P I கூட்டணியை ஆதரித்து பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து மத்திய பரிசு சேவை
இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர். உங்களுடைய பொன்னான வாக்குகளை பரிசு பெட்டகம் சின்னத்தில் அழியுங்கள் என்று கூறி வந்து கொண்டிருக்கின்றார் அருமை அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள். மக்கள் செல்வர் அண்ணன் டிபிகளே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, மறந்து இருந்து விடாதீர்கள் தோழர்களே. ஒரு சாமானிய வேட்பாளர் வந்து கொண்டிருக்கின்றார். ஏழைகளின் பங்காளன் வந்து கொண்டிருக்கின்றார். கார்பரேட்டுகள் உங்களுக்கு இந்த தொகுதியில இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்த
வாக்களிக்க வேண்டும். வெற்றி வேட்பாளர் முகமது என்ற தெஹ்லான் பாகவி, நீங்கள் வாக்களிக்கக்கூடிய வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம்.
மறந்து விடாதீர்கள், மறந்தும் நீங்கள் இருந்து விடாதீர்கள்.
மத்திய சென்னை மாற்றம் காணும் ஓய்வறியா போராளி நம்மில் ஒருவராய் களம் காணும் S D P I கட்சி தந்த தெஹ்லான் பாகவி அவர்களுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வரக்கூடிய பதினெட்டாம் தேதி உங்கள் நினைவில், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சின்னம் ஒரே சின்னம், வெற்றி சின்னம், பரிசு பெட்டக சின்னம். மக்கள் செல்வர் அன்பு சகோதரர் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களுடைய பரிசு சின்னமான பரிசு பெட்டக சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றார் அன்பு வேட்பாளர் தெஹ்லான் பாகவி அவர்கள்.
தொகுதி மக்கள் கோரிக்கைக்கு நாங்கள் பங்காற்றிட அமமுக S D P I கூட்டணியை ஆதரித்து
ஓராண்டல்ல, ஈராண்டல்ல, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சமூக பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் வீரர் தான் இந்த தெஹ்லான் பாகவி. அப்படிப்பட்டவருக்கு உங்களுடைய வாக்கை அளித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவ்வப்போது இந்த பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி தீர்வு காண்பேன் என்று வாக்குறுதியை தந்து உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்.
அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களை நாடி உங்கள் உள்ளங்களை தேடி இதோ உங்களுடைய வேட்பாளர் அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமாம் பரிசு பெட்டகத்திலே வாக்குகளை சேகரிக்க இதோ உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி இதோ உங்களுடைய நாட்டப்படி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, தாய்மார்களுடைய சின்னமாம் பரிசு பெட்டக சின்னம், ஏழைகளின் சின்னமாம் பரிசு பெட்டக சின்னம், உழைப்பவர்களின் சின்னமாம் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க இதோ தெஹ்லான் பாகவி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, நீங்கள் மறவாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னமான பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னமான பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். துணிச்சலுக்கு பெயர் போன அண்ணன் டி டிவி தினகரன் அவருடைய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னம். புரட்சி தலைவி அம்மா அவருடைய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க இதோ உங்கள் வேட்பாளர் மக்கள் போராளி உங்களில் ஒருவர் இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை வருகின்ற பதினெட்டாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை நீங்கள் தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, மறவாதீர்கள். இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்று பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, ஒரு கார்பரேட் முதலாளி அல்ல, ஒரு பண முதலையும் அல்ல, ஒரு சாமானியன் உங்களுடைய வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, மறந்து விடாதீர்கள். இதோ ஒரு மக்கள் போராளி, கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக சமூக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக போராளி இதோ உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து விழுந்து விடாதீர்கள். நீங்கள் மாறி மாறி வாக்களித்து நாறி போய் கிடக்கின்ற இந்த மத்திய சென்னையை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்று இதோ உங்களை நாடி உங்களுடைய வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். எல்லாருடைய வாக்கும் நீங்கள் தவறாமல் பதிவிட வேண்டிய வாக்குகள் தான். இதோ பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். மழை வெள்ள காலத்திலே ஓடோடி சென்று பணியாற்றிய ஒரு களப்போராளி இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காள பெருங்குடி மக்களே, நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும்.
பண முதலைகள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றார்கள். ஒரு சாமானியன் தெஹ்லான் பாகவிக்கு தான் உங்களுடைய வாக்கு. அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நீங்கள் மறவாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழர் நலனுக்காகவும் தமிழுக்காகவும் போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு போராளி இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்று வாக்குறுதி அளித்து இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னமான பரிசு பெட்டக சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய தெஹ்லான் பாகவி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய முத்தான வாக்குகளை நீங்கள் பதிவிட வேண்டிய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய முத்தான வாக்குகளை
அன்பிற்கின்ற வாக்காளர் பெருமக்களே, உங்களது பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை, பணிக்கான வாக்குகளை நடக்கவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்காக உழைத்திட அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள் பரிசு பெட்டகம் சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, தமிழகத்திலே நடைபெறக்கூடிய ஒரு மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுவதற்காக எனக்கு வாக்கு தாருங்கள் வாக்கு தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பரிசு பெட்டக சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, மத்தியிலே ஆளக்கூடிய ஒரு மக்கள் விரோத பாசிச ஆட்சியை அகற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று இதோ பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க தெஹ்லான் பாகவி அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
மேலும் நமது மக்கள் செல்வர் டி அண்ணன் தினகரன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் ஏழை எளிய சின்னம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய முத்தான வாக்குகளை இருபத்தைந்து ஆண்டு காலம் சமூக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக போராளிக்கு நீங்கள் தாருங்கள் தாருங்கள் என உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், கிஃப்ட் பேக், கிஃப்ட் பேக். நீட் தேர்விலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசுக்கு பெட்டகம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் நீங்கள் இருந்து விடாதீர்கள். வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் உங்கள் மனதில் நினைவுக்கு வரக்கூடிய சின்னம் பரிசு பெட்டக சின்னம். அன்றைய தினம் நீங்கள் வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக, இந்த தொகுதி மேம்படுவதற்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை தந்து உங்கள் வாக்குகளை பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார் அன்பு சகோதரர் தெஹ்லான் பாகவி அவர்கள். சங்கைக்குரிய தாய் சகோதரிகளே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, மறந்து விடாதீர்கள். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி அன்பு சகோதரர் தெஹ்லான் பாகவி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் வருகின்ற பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பரிசு பெட்டக சின்னத்தில் எனக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்ற வாக்குகளை கேட்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் வாக்களித்தால் இந்த தொகுதி மேம்படுவதற்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பது மட்டுமல்லாமல் அவ்வப்போது இந்த தொகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக களத்தில் இறங்கி களமாடுவேன், களமாடி தீர்வு ஏற்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை தந்து உங்கள் வாக்குகளை பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார் தெஹ்லான் பாகவி அவர்கள்.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்கள் பரிசு பெட்டக சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களை சந்திக்க வரக்கூடிய தெஹ்லான் பாகவி ஒரு பண முதலை அல்ல, ஒரு கார்பரேட் முதலாளி அல்ல, இதோ ஒரு சாமானியன் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் சமூக பணியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக போராளி, ஒரு சமூக சேவகன் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, வருகின்ற பதினெட்டாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் துணிச்சலுக்கு பேர் போன அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். இஸ்லாமிய மக்களின் பேர் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அதோ பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி பெற செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொண்டு இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதற்கு முன்னாடி இந்த தொகுதியில மாறி மாறி வாக்களித்து நாடி போய் கிடக்கின்ற இந்த மத்திய சென்னை தொகுதியை நான் ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்று இதோ ஒரு வாக்குறுதி அளித்து உங்கள் முன்னே உங்கள் வீதிகளிலே உங்களுடைய வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, மறவாதீர்கள், மறந்து பிறந்து விடாதீர்கள். துணிச்சலுக்கு பேர் போன அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் இதோ உங்களை நாடி பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, சென்னை மழை வெள்ளத்திலும் ஒக்கி புயலிலும் கஜா புயலிலும் தன்னிலை பார்க்காமல் ஒரு களப்போராளி வெற்றியின் சின்னமான பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நீங்கள் ஏமாந்தது போதும், மாற்றத்திற்கான தேவை தொகுதியாக இந்த தொகுதியை மாற்ற ஒரு வாய்ப்பு தாருங்கள், வாய்ப்பு தாருங்கள் என்று உங்களை நாடி, உங்கள் இல்லங்களை நாடி, உங்கள் உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்று இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் செல்வர் அண்ணன் டி டி தினகரன் அவருடைய
ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்கள் பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை கேட்க இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த சின்னம் தான் பாட்டாளி மக்களுடைய சின்னம், தாய்மார்களின் சின்னம், பரிசு பெட்டக சின்னம், இளைஞர்களுடைய சின்னம், உழைப்பவர்களின் சின்னம், பரிசு பெட்டக சின்னம். உங்கள் வேட்பாளர், மக்கள் செல்வருடைய வேட்பாளர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வேட்பாளர் இதோ உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய வாக்கை செல்வாக்காக மாற்ற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பரிசு பெட்டக சின்னம். பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ அம்பேத்கர் நகர் பகுதி மக்களை சந்திக்க வேட்பாளர் ஒரு மக்கள் போராளி, சாமானிய மக்களுடைய போராடக்கூடிய ஒரு போராளி.
மக்கள் அலை அலையாய் தலை தலையாய் வருகிறார்கள். இது வெற்றிக்கு அடையாளம். இதோ மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறார் வேட்பாளர் தெஹ்லான் பாகவி அவர்கள். பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை எனதருமை வாக்காளர் பெருமக்களே, பரிசு பெட்டகம் சின்னத்திலே தாருங்கள்.
என்ற பெயரிலே வங்கிகளுடைய வியாபாரத்தை நம்பிக்கையவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம்.
பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், ஜெயிக்கிற சின்னம் பரிசு பெட்டகம், ஜெயிக்கிற சின்னம், ஜெயிக்கிற சின்னம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம்.
அண்ணன் டி டி தினகரன் அவர்களுடைய ஆதரவு பெற்று நிற்கக்கூடிய எஸ் டி பி கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் தெஹ்லான் பாகவி அவர்கள் உங்களுடைய வீதிகள் தோறும் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அலை வீசுகிறது, அலை வீசுகிறது, அலை வீசுகிறது, பரிசு பெட்டகம் அலை வீசுகிறது.
பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மத்திய சென்னை மத்திய சென்னையுடைய தொகுதியுடைய மாற்றம் மட்டுமல்ல, மத்திய சென்னையுடைய தொகுதியுடைய மாற்றம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலே மாற்றத்தை உருவாக்குவதற்கு, ஒட்டுமொத்த இந்திய பிரதேசத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். தமிழகத்திலிருந்து அந்த துவக்கத்தை நாம் துவங்கி விடுவோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதி மத்திய சென்னையும் உட்பட மத்திய சென்னை மத்திய சென்னையிலே உங்களுக்காக அண்ணன் டி டி வி தினகரன் அவர்களுடைய ஆதரவு பெற்று நிற்கக்கூடிய S D P I கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய், பரிசு பெட்டக சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்களுடைய வீடு தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசு பெட்டக சின்னத்திலே கண்ணியத்திற்குரிய பெரிய